அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப சுக்கிர பயிற்சி பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் யார், இந்த மாதம் எங்க இருந்து எங்க எத்தனாம் தேதி பெயர்கிறார்? சுக்கிரன் 9 கிரகங்களில் ஆடம்பரங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். புராணங்களின்படி அவர் அசுரகுரு என்று அழைக்கப்படுகிறார். அசுரகுரு என்றால் ஆடம்பரமான எதிர்மறையான எண்ணங்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது மட்டுமே அர்த்தம். அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 25 நாட்கள் பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் ஒரு மாத கிரகம். அவர் குறைந்தபட்சம் 25 நாட்களில் இருந்து அதிகபட்சம் 45 நாட்கள் வரை ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம். இந்த கிரகம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்ய போகிறது, உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். சிம்மம் காலபுருஷனின் 5வது ராசி, சூரியனை ஆட்சி வீடாக கொண்ட ராசி. சூரியன் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. பாட்ஷா படத்தில் சொன்னது போல் ஒரே ஒரு சூரியன் தான் இந்த உலகத்திற்கெல்லாம். அந்த சூரிய பகவானை உங்கள் ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, தைரியம் இதை விடாதவர்கள். இதுவும் சுயமரியாதை மிகச்சிறப்பாக சொல்ல வேண்டும். சுயமரியாதை இல்லாத இடத்தில் ஒரு நிமிடம் கூட வேலை செய்யாத ஒரே ராசி இந்த சிம்ம ராசி தான். அரசின் உயர் பதவிகளிலும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தான் இருப்பார்கள். மிக ஏழ்மையான நிலையிலும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான் இருப்பார்கள். காரணம் கௌரவம், அந்தஸ்து, எனக்கு மதிக்கப்படவில்லை, அந்த மதிப்பு இல்லை என்ற சில காரணங்களுக்காகவே ஏகப்பட்ட வாய்ப்புகளை இழந்திருப்பார்கள் அவர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். அந்த வாய்ப்பை இழந்தவர்கள் தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அந்த வாய்ப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதில் வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியமாக துடித்தவர்கள் அதிகாரத்தின் உயர் பதவியில் இருப்பார்கள். பெரும்பாலும் IAS படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் யாருக்கு அதிகமாக வரும்? சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும். ஊர் முக்கியஸ்தராக வர வேண்டும் என்ற ஆசைகள் யாருக்கு வரும்? இவர்களுக்கு தான் வரும். எந்த துறையில் போனாலும் அந்த இடத்தில் தலைமை பதவியில் இருக்க வேண்டும். விஓ அலுவலகமா அவரே விஓவாக இருக்க வேண்டும். வட்டாட்சியர் அலுவலகமா அவரே வட்டாட்சியராக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடமா அவரே தலைமை ஆசிரியராக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான என்ன உந்துதல்கள், என்ன ஓட்டங்கள் யாருக்கு இருக்கும்? இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி என்ன செய்யும் அதை பார்ப்போம். இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு சரியா நல்லவர் தான், மிகச் சரியானவர் தான். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். செவ்வாய் உள்ளிட்ட சனி உட்பட உள்ள கிரகங்கள் 5 கிரகங்கள் ராசிக்கு 4, 7, 10 இந்த இடங்களில் ஆட்சி பெறுவது அதியோகங்களில் மிகச் சிறப்பானது. அதில் உங்களுக்கு இப்பொழுது பர்வத யோகம் அப்படிங்கிற யோகத்தின்படி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த சுக்கிரன் 10இல் ஆட்சி பெறுவது வேலை வாய்ப்பு தேடி காத்திருக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மிகச் சிறப்பாக தருவார். அதுவும் பெண்கள் மேலதிகாரியாக இருக்கக்கூடிய இடங்களில், வேலை வாய்ப்பை முடிவு செய்யக்கூடிய இடங்களில், பெண்கள் இருக்கக்கூடிய அலுவலகங்களில், அது அரசு துறைகளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த 25, 26 நாட்களில் மிகச் சிறப்பாக செய்ய இந்த சுக்கிர பகவான் காத்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு மிகச்சிறந்த நல்ல கணவன் அமைவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடிய கணவன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை தேடி காத்திருக்கும் பெண்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகச்சிறப்பான பலனை யாருக்கு தரப்போகிறது என்பதில் முதன்மையான ராசி இந்த சிம்ம ராசி மட்டுமே. சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்கும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிகச்சிறப்பான ராஜயோக பலனை தான் தரப்போகிறது. ஐயோ ஏப்பா நீ இப்படி பொய்யா சொல்ற அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்க ராசிக்கு கண்டகசனி நடந்து கொண்டிருக்கிறது. கண்டகசனி சில துன்பங்களை தரத்தான் செய்யும். 9 கிரகங்களும் சேர்ந்ததுதானே மனித வாழ்க்கை. சனி கெட்டதை செய்கின்ற பொழுது சுக்கிரன் நல்ல இடங்களில் இருக்கும் பொழுது வேகமாக வெயிலில் உழைத்துக் கொண்டிருப்பவனுக்கு ஒரு நல்ல ஓய்வு கிடைப்பது போலதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறது. உழைத்தவனுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதல், வேலை செய்தவனுக்கு ஒரு நல்ல சம்பளம் கிடைத்தால் எவ்வளவு மனம் ஆறுதல் ஆனந்தம் அடையுமோ அதுபோலதான் உங்க கண்டகச்சனியால் துன்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 27 நாட்களும் ஒரு சிறந்த ஆறுதலையும் ஒரு சிறந்த மருந்தையும் உங்களுக்கு தரப்போகிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த அனைத்து கருத்து முரண்பாடுகளும் நீங்கி கணவன் மனைவிக்குள் மிகச்சிறந்த ஒற்றுமைகளை வந்து ஏற்படுத்த போகிறது. முக்கியமாக வேலை தாங்க. வேலை சார்ந்து வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும். அடுத்துதான் கணவன் மனைவி, அதுக்கடுத்து வீடு. வீடு வேண்டும், இடம் வேண்டும். இந்த கண்டகச்சனி என்றாலே தண்ட செலவுகள் தானே. இடம் வாங்க வேண்டும் என்று காத்திருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு இல்லைங்க, இடம் இருக்குதுங்க ஏற்கனவே, ஒரு வீடு கட்டிட்டா போதும், வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை மிகச்சிறப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வீடு மிக சிம்பிளாலாம் கட்டவங்களை விடவே விடாதுங்க. ஆடம்பரமான வீடு கட்டணும், பட்ஜெட் என்னன்னு போடலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்குள் செவ்வாயும் கேதும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாயும் கேது, செவ்வாய் மண் சம்பந்தமான சில வில்லங்களை ஏற்படுத்துவார். கிராமத்தில் வீடு கட்டுறவர்களா இருந்தால் அந்த ஓட்டம் என்று சொல்வார்களோ, அந்த ஓட்டம் இருக்கிறதா அப்படிங்கிறதை உங்க வீடை சரி பார்த்து கொண்டு அந்த மனை வேலைகளை நீங்கள் ஆடி 11ஆம் தேதியெல்லாம் வாஸ்து, அந்த வாஸ்து நாளில் நீங்கள் ஆரம்பித்து செய்தீர்கள் என்றால் மிகச் சிறப்பான சமையான விஷயங்களை செய்யும். ராசிக்குள் செவ்வாயும் கேதும் இருக்கிறார்கள், அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். செவ்வாய் கேது பட்டா மாறுதல், சிட்டா மாறுதல் இந்த மாதிரியான விஷயங்களில் தொந்தரவு தொல்லைகளை கொடுக்கும். சகோதரருடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். சுக்கிரன் ஆட்சி பெறுவது வாழ்க்கை துணையை வலுப்படுத்தும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறார்கள். அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி ராகு இருந்தால் கூட்டு தொழில் செய்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கூட்டாளியால் தொல்லை, கூட்டாளி உங்களை ஏமாற்றி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் ஆண்டுக்கு ஒரு தடவை கணக்கு வழக்கு பார்த்தீர்கள் என்றால் 6 மாதத்திற்கு ஒரு தடவை கணக்கு வழக்கு பார்த்துக் கொள்வது நல்லது. இல்லை 6 மாதத்திற்கு ஒரு தடவை நாங்கள் கணக்கு வழக்கு பார்த்துக் கொள்வோம் என்றால் 3 மாதத்திற்கு ஒரு தடவை கணக்கு வழக்கு பார்த்துக் கொள்வது நல்லது. இதற்கு முன்பு எப்படி இருந்தாலும் சரி, இந்த ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து பெயரும் காலம் வரை 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் சனியும் ராகுவும் பிரிய போகிறார்கள். அது காலம் வரையே உங்களுடைய கூட்டு தொழில் கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்களில் மிக கவனமாக இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும் துயரம் பெரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்றபடி அனைத்து கிரகங்களுமே நல்லபடியாக தான் இருக்கிறது. இந்த சனியும் ராகு கேது மட்டும்தான் சுகமாக இல்லை. சனி ராகு கேது இரு கிரகங்களுக்கான பரிகார வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. பரிகாரம் என்றால் மிகப்பெரிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் தேவையில்லை. சனிக்கான கிரகம், சனிக்கான பரிகார கடவுள் அப்படிங்கிற ஆஞ்சநேயர், பைரவர். பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு பண்ணுவதும் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை நாளில் வழிபாடு பண்ணுவதும் சிறந்தது. அதை விட மனிதத்தன்மை கொண்டது கால் ஊனமுற்றோர். சனி என்றாலே கால் ஊனமுற்றோர் என்பதுதான் அர்த்தம். மிக மெதுவாக ராசியை கடக்கக்கூடியவர். கால் ஊனமுற்றோருக்கு உங்களால் முடிந்த உதவி செய்வது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கண்டக சனியால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கேது, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இது ரெண்டும் நிழல் கிரகங்கள். இந்த ராகு கேதுக்களுக்கு விதவை அல்லது கணவனால் கைவிடப்பட்டோருக்கு உங்களால் முடிந்த உதவி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்வது நல்லது. மனைவியை விட்டு கணவன் மட்டும் தனியாக செய்தால் அது குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து கணவனால் கைவிடப்பட்ட அல்லது ஏதேனும் ஒரு விதவை பெண்களுக்கு உங்கள் திருமண நாட்களிலோ உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாட்களிலோ அல்லது உங்களுடைய பிறந்த நாட்களிலோ உங்களால் முடிந்த உதவி செய்தால் இந்த ராகு கேதுக்கள் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலும் இருந்து செய்யக்கூடிய தீய பலனிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். மற்றபடி இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு சுகபோகமான நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயங்களை அள்ளித்தரப்போகிறார். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம், மகம் நட்சத்திரக்காரர்கள் கேதுனுடைய நட்சத்திர சாரத்தில் பிறந்தவர்கள் வழக்கு எந்த வழக்காக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். உங்கள் உடம்பில் அரிப்பு தடிப்பு போன்ற தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தின் மீது கட்டாயம் கவனம் செலுத்துங்கள். பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், நீங்கள் கட்டாயம் இடம் வாங்குவீர்கள். வீடு, மண், மனை சம்பந்தமான யோகமான செயல் விஷயங்களை உங்களுக்கு செய்யும். அடுத்து உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அரசு வேலை கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 95% மேல் இருக்கிறது. வேலை வாய்ப்பு தேடி முயற்சி செய்யும் உத்திர நட்சத்திரக்காரர்கள் அதீதமான முயற்சி எடுத்தால் கட்டாயம் இந்த கண்டகச்சனியை மீறி வாழ்க்கையில் மிக உயரமான இடத்தை அடைவீர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாம் வளங்களும் பெற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.